அரே இறங்கின உடனே கொஞ்சம் கருவாடு தாரேன் என்ன முத்துசாமி கூட தெரியாதா உனக்கு எனக்கு எப்படியா தெரியா சின்ன குழந்தைய கூட கேட்டா தெரியு அவர் ஊருக்கு வரும்போது சொல்றாரு நான் என்ன நீ ரொம்ப எதிர்பாரம் பேசுற இறங்கினா கொஞ்சம் கருவாடு கொடுக்கலாம்னு நினைச்சேன் அதுவும் கிடையாது வெறும் வண்டி சத்தான் போயிடாத வாட்ச்மேன் இந்த ஆட்டோ டிரைவரை பாத்தீங்களா நீங்க தானே மவுன் எல்லாம் போட்டிருக்கீங்க வாங்க வாங்க அந்த எடுங்க

ஆனா ட்ரம்பிட் எடுத்து வாயில வச்சுட்டான் சங்கீதம் வருதோ இல்லையோ காத்து கண்டிப்பா வரும் இந்த வீட்டுல எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்லயும் கை வைக்கக்கூடிய ஒரே ஒரு ஆலயம் தான் ஏன்னா அவனுக்கு வாசிக்க தெரியாது தொடக்கிறது மட்டும்தான் அவனோட வேலை மனசுக்குள்ள மைக்கேல் ஜாக்சன் தங்கச்சின்னு நினைப்பு மூஞ்சே பாரு இருந்தா தானே பாக்குறதுக்கு ஆமா நான் பாட்டுல பேசிக்கிட்டே இருக்கேன் நீ எதுக்கு வந்த சொல்லவே இல்ல நான் ஒரு ரெண்டு மூணு மாசம் இங்க

காதலிக்கணும் கையை பிடிக்கணும் கல்யாணம் கட்டிக்கணும் இதுக்கு உங்க எல்லாம் எனக்கு தேவைப்படுது இதுதான் உங்க வாழ்க்கையோட முக்கிய லட்சியம்னா இவன் பலி கொடுத்தா உங்க லட்சியத்தை ஆட்டை கேட்டி கடை பேரு சுமதி ஆனா எங்க இருக்கா எப்படி இருக்கா என்ன சைஸ் எந்த வீட்ல இருக்கா இதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது விடுதலை சொன்னாலாவது விட கண்டுபிடிக்கலாம் பிடிக்கிறதையே சொல்லல விடை எப்படி கண்டுபிடிக்கிறது திருப்பதியில போய் மொட்டை சாலை கண்டுபிடிங்கிற மாதிரி இருக்கு ஏதாவது ஒரு அடையாளம் இருக்காடா இது மூணு வயசுல எடுத்த போட்டோம் இப்ப ட்ரெஸ் எல்லாம் போட்டிருப்பான் இந்த பொண்ணு இப்ப எப்படி இருப்பான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லும் கவலைப்படாதீங்க எனக்கு தெரிஞ்ச திருவல்லிக்கணில சூனாமான ராவத்தர் ஒருத்தர் இருக்கார் அவருக்கு அந்த ஃபோட்டோவை கொடுத்தா வெத்தலையில மையம் போட்டு பளிச்சில கண்டுபிடிச்சிடுவார் உடனே கிளிச்சிடலாம் எது பித்தளையத்தான் வேணாண்டா இந்த ஃபோட்டோவை அப்படியே எடுத்துட்டு போய் வைத்தீஸ்வரன் கோயிலில் நாடி மடிக்கிறவங்க கிட்ட காட்டனோம்னா இந்த பொண்ணு இப்ப எப்படி இருக்கா ஏதா இருக்காங்கறா அக்குவேரா ஆணி வேற பிச்சு பிச்சு வச்சிருவான்டா ஆய் அதெல்லாம் வேணாடா இந்த போட்டோவை கம்ப்யூட்டர் சென்டர்ல கொடுத்தோம்னா அப்படியே இந்த பொண்ணு இப்ப எப்படி இருக்குன்னு பிரிஸ் பண்ணி காட்டிடலாம் ஐ திங் ச்சே ஆரம்பிச்சிட்டேன் பாத்தியா நீ ஐ திங்கை ரொம்ப பண்ணித்தாண்டா தலையில இருக்கிற முடியெல்லாம் முள்ள பண்ணி மாதிரி நட்டுக்கிட்டு நிக்குது ஐ திங் அவரே பண்ணிட்டு நீ போ போடா ஏன் நீங்க என்னப்ப பண்றது பாரு சார் நானே அழுதுல நீங்க ஏன் சார் அழுறீங்க சின் வயசுல இந்த மாதிரி எனக்கு ஒரு குழந்தை இருந்துச்சு அது இறந்து போச்சு அது இருந்துச்சு அது அன்னைக்கு நீளையா இருக்கும்

அது முடியாது மேன் உத்து பார்த்து நீதான் கண்டுபிடிச்சுக்கணும் அங்க பார் எல்லாரும் ஜோடி ஜோடி அலையிறாங்க நம்மளுக்கு தான் அந்த பாக்கியம் கிடைக்கல இவனுக்காவது கிடைக்கும்னு நினைச்சேன் வேலா மாமே பொண்ணு சொல்ற அட்ரஸும் இல்ல கடனா வாங்கின கடலையும் தெரிந்து போச்சு இன்னும் எத்தனை நாளைக்கு பார்க்கு பீச் அலையிறது சொல்லு பார்க்கு பீச் இருக்க வரைக்கும் அலைய வேண்டியதுதான் அரையா நுற பொண்ணு நுற பொண்ணு ரெண்டாயிரம் வருஷமா இதையே சொல்லிட்டு

चला, रुको तो पारे।

போது நீ நல்லா அமுக்குப்பா ப்ளீஸ் மை ஹெல்ப் நோ தேங்க்யூ ஏஆக்கு கூடி வரு